இந்த கூட்டணியில இவங்க எல்லாம் இருக்காங்க, யாருமே கணிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நான் தெளிவான பதில் தான் சொல்றேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் இவங்க தான் கூட்டணி இறுதின்னு யாரும் சொல்ல முடியாது. எது வேணாலும் மாறலாம், மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனாலதான் நான் சொல்றேன், பொறுத்திருங்கள். ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு தெளிவான முடிவுகள் வரும். அன்றைக்கு தேமுதிகவின் நிலையை நாங்கள் சொல்றோம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக பிரதான கட்சி, அந்த கட்சியின் பின்னாடி தான் கூட்டணி என்பது நிர்ணயிக்கும். தேமுதிக இந்த ரெண்டு கட்சிகளுடைய அந்த கூட்டணியில தான் இருக்குமா, இல்ல வேற ஏதாவது கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
மொத்த டவுட்டையும் நீங்க கேட்டுருவீங்க போல இருக்குதே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஜனவரி ஒன்பது வரைக்கும் சொல்றேன். உங்க உங்களோட டவுட் மொத்தத்தையும் என்கிட்ட கேக்குறீங்க. நீங்க இன்னும் பத்து வாட்டி கேட்டாலும் என்னுடைய பதில் ஜான்வரி நைன் மாநாடு. அதே மாதிரி இங்க நடக்கின்ற பாலியல் வன்கொடுமை நிச்சயம் கண்டிக்கத்தக்கது. மெட்ரோ ட்ரெயின் ரத்து செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது. விவசாயத்திற்கும் தொழிற்சாலைகளுக்கும் வரிகளை குறைக்கணும். மீண்டும் கோவை மாநகராட்சி சுத்தத்திலும் சுகாதாரத்திலும் நம்பர் ஒன் இடத்துக்கு வரணும். இதுதான் தேமுதிகவினுடைய ஒரே கோரிக்கை. இங்க இருப்பவர்கள் இதை வந்து சரியான முறையில கையாளாததுனால இன்னைக்கு கோவை எங்கு பார்த்தாலும் சாலைகள் சரியா இல்லாம குண்டும் குழியுமான சாலைகளை கோவை முழுக்க நாம் பார்க்கிறோம். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, நிறைய டிராபிக் ஜாம் நடக்குது. மிக முக்கிய காரணம் பாலம் வேலை இன்னும் நாங்களே எவ்வளவு வாட்டி களத்துல இறங்கி போராடியோம், இன்னும் வரைக்கும் முடியல. பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு தெரியும், டூ வீலர்ல நீங்க எல்லாம் டெய்லி போறீங்க. அரசாங்கத்துக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்திருக்காங்க. ஆனா பத்திரிகையாளர்கள் நீங்க கூட மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. எப்ப பாரு கூட்டணி, எப்ப பாரு யாரோட, இப்படிதான் பேசுறீங்க. முதல்ல நீங்களே முதல்ல மாறணும். மாறினாதான் உங்க ஒவ்வொருத்தரா மாற முடியும். நாலு ஃபோர் பில்லர்ஸ் தமிழ்நாட்டுல ஃபோர் லைன்ஸ் இருக்காங்கன்னா அதுல மிக முக்கியமான ஒரு லயன் பத்திரிகையாளர். நீங்க மக்கள் பிரச்சனையை தலைவர்கள் வரும்பொழுது எழுப்பும் போது எங்க எந்த பிரச்சனையும் நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் இங்க எல்லாத்துக்கும் மாற்றம் வரும். அந்த வகையில் கோவை எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கணும்ன்றதான் தேமுதிக.
அக்கா, ஒண்ணே ஒண்ணு கடைசி அரசியல். அதிமுக கூட்டணியில ஏற்கனவே இருந்தீங்க நீங்க. இப்போ அதிமுக எதிர்கட்சியா அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? தேமுதிக அதிமுக இடையிலான அந்த உறவு எப்படி இருக்கு?
எதிர்கட்சியை நான் ஆளுங்கட்சியை பத்தி கேட்காம எதிர்கட்சி பத்தி கேக்குறீங்க. நீங்க எந்த பத்திரிக்கை?
இல்ல, அதாவது எதிர்கட்சியா உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
இல்ல எந்த பத்திரிக்கை சொல்லுங்க. இல்ல, ஆளுங்கட்சி மேலேயே இன்னும் ஆயிரத்துக்கு பிரச்சனை இருக்கு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்றதான் மக்கள் கருத்துங்க. நீங்க கோவையில மட்டும் உட்கார்ந்துருக்கீங்க, நான் தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கேன். மக்கள் கருத்து என்னன்னா, கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் பிப்டி பர்சன்ட் ஆட்சியாளர்களை முடிக்கல அப்படிதான். அப்படி இருக்கிறப்ப எதிர்கட்சியை பத்தி எதுக்கு? அதனால கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும், மக்களுக்கு சொன்னதை செய்யணும். அப்பதான் மக்கள் விரும்பும் ஒரு ஆட்சியாக அடுத்து அமையும் என்பது.
ஆனா இருநூறு தொகுதிகளுக்கு மேல திமுக வெற்றி பெறும்னு உறுதியா சொல்றாங்க.
சரி, நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்?
இல்ல, தமிழகத்துல வந்து ஆ- ஆளுங்கட்சி மேல நிறைய அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இருநூறு தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
இல்ல சொல்லவா, நான் சொல்லவா?
சொன்னீங்களா?
தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும், புரியுதா? அதான் என்னோட பதில். அப்படி தேமுதிக அங்கம் வகிக்கிற கூட்டணி இருநூறு இல்ல, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெறும்.
அப்ப திமுக
கூட்டணி மந்திரி சபை அமையும். ஒரு மாற்றமான ஒரு அரசியலாக தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் என்பதுதான் நாங்க சொல்றது. அதனால நீங்க புரிந்து கொள்ளணும்.